அகத்தியரின் பிறப்பு. அகத்தியரின் பிறப்பே மனிதப் பிறவியில் இருந்து வேறுபட்டது. தாரகன் என்னும் அசுரன் கடும் தவம் புரிந்ததன் மூலம் கடலுக்குள் சென்று ஒளிந்து வாழும் வரத்தினையும், ஒரு குடம் அளவு உள்ளவரால்தான் தனக்கு மரணம் அமைய வேண்டும் என்ற வரத்தையும் பிரம்மனிடம் இருந்து பெற்றுக்கொண்டான். ஏனென்றால் தண்ணீருக்குள் எந்த மனிதராலும் அதிக நேரம் தாக்குப் பிடிக்கவும் முடியாது. அதே நேரத்தில் ஒரு குடமளவே உள்ள மனிதரால் தாரகனைப் போன்ற ஒரு பெரும் அரக்கனை அழிக்கவும் முடியாது. ஆகையால் தாரகன் இது போன்ற ஒரு வரத்தை பிரம்மனிடம் இருந்து தனது கடும் தவத்தின் மூலமாக பெற்றுக்கொண்டான். ஆனால் தாரகன் தனக்கு கிடைத்த இந்த வரத்தை நற்செயல்களுக்கு பயன்படுத்தவில்லை. அதற்கு மாறாக தாரகன் மற்ற அரக்கர்களுடன் சேர்ந்து தனக்கு கிடைத்த வரத்தை துஷ்பிரயோகம் செய்து உலகை அச்சுறுத்தி வந்தான். எனவே உலக மக்களை காப்பாற்றுவதற்காக தேவலோகத்திலிருந்து இந்திரன் கோபத்துடன் தாரகனை அழிக்க பூலோகம் வந்தடைந்தார். இதனை கேள்வியுற்ற தாரகனோ கடலுக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். தாரகனை கடலுக்குள் பின் தொடர முடியாத இந்திரன் முதலில் அக்னி பகவானை அழைத்து, உன் வெப்பத்தால் இந்த கடலை ஆவியாக்கிவிடு என்று கூறினார். ஆனால் அக்னி பகவானோ, கடல் நீர் இருந்தால்தான் மழை பெய்யும். தண்ணீர் இல்லாமல் எந்த ஜீவராசியும் பூமியில் வாழ முடியாது. இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டார். இரண்டாவதாக இந்திரன் வாயு பகவானை அழைத்து வறண்ட காற்றினால் கடலை வற்ற வைக்கும்படி கூறினார். ஆனால் வாயு பகவானும் அக்னிதேவன் கூறிய காரணத்தை கூறி தன்னாலும் முடியாது என்று கூறிவிட்டார். இதனால் கோபமடைந்த இந்திரன் வாயு பகவானுக்கும் அக்னி பகவானுக்கும் பூமியில் மனிதனாக பிறந்து கஷ்டப்பட வேண்டும் என்ற சாபத்தினை அளித்தார். அக்னி பகவான் மித்திரா என்ற பெயரிலும் வாயு பகவான் வர்ணன் என்ற பெயரிலும் பூமியில் மனிதனாக பிறந்தனர். ஒரு நாள் குளத்தில் நீராடிக் கொண்டிருக்கும் போது மித்திரனும் வர்ணனும் ஊர்வசி என்னும் தேவலோக கன்னிகையைக் கண்டனர். இப்படிப்பட்ட பேரழகியை அவர்கள் கண்டதில்லை. அப்போது அவர்களிடம் இருந்து வீரியம் வெளிப்பட்டது. மித்திரர் தன் கையில் இருந்த கும்பத்தில் வீரியத்தை வெளியிட்டார். வர்ணன் தன் வீரியத்தை தண்ணீரில் விட்டார். கும்பத்தில் இருந்து அவதரித்தவர்தான் அகத்திய முனிவர். தண்ணீரிலிருந்து அவதரித்தவர்தான் வசிஷ்ட முனிவர். அகத்தியர் குடத்தின் அளவே இருந்தார். குடத்தின் அளவு உள்ள அகத்தியரிடம் தேவர்கள் சென்று தாரகன் செய்து வரும் கொடுமைகளைப் பற்றி கூறினார்கள். தாரகனை அழித்து தங்கள் அனைவரையும் காக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டனர் தேவர்கள்.
அகத்தியரும் தேவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். தாரகனை அழிக்க அகத்தியர் பன்னிரண்டு ஆண்டுகள் தண்ணீரின் மேல் தவம் செய்தார். கடும் தவத்தினால் பல அரிய வரங்களை அகத்தியரால் பெற முடிந்தது. பின்பு அகத்தியர் இந்திரனுடன் இணைந்து தாரகனையும் அவனது அசுர குலத்தையும் அழிக்க சென்றார்கள். இதனை அறிந்த தாரகன் மறுபடியும் கடலுக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். அகத்தியர் தன் தவ வலிமையினால் பெற்ற சக்தியின் காரணமாக கடல் நீர் அனைத்தையும் குடித்துவிட்டார். அதன் பின்னர் இந்திரன் கடலுக்குள் சென்று தாரகனை வதம் செய்தார். தாரகனை வதம் செய்த பிறகு அனைத்து நீரையும் கடலிலேயே விட்டுவிட்டார் அகத்தியர். இதுவே அகத்தியரின் பிறப்பு ரகசியம்.